அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வேதமறை குர்ஆனும் நாமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆனில் தொண்ணூத்தெட்டாவது அத்தியாயத்தை ஓதி காட்டும்படி எனக்கு கட்டளையிட்டான் என்று சொன்னார்கள். அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் என் பெயரை தங்களிடம் குறிப்பிட்டானா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமாம், அல்லாஹ் தான் உங்கள் பெயரை என்னிடம் குறிப்பிட்டான் என்று பதிலளித்தார்கள். அதை கேட்டு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சி பெருக்கால் அழத் தொடங்கினார்கள், அழுது கொண்டிருந்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு எட்டு ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் திண்ணையில் இருந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். அப்போது உங்களில் எவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் ஃபுத்ஹான் அல்லது அகீக் சந்தைக்கு சென்று பாவம் புரியாமலும் உறவை துண்டிக்காமலும் பருத்த திமில்களை கொண்ட இரண்டு ஒட்டகங்களுடன் திரும்பி வருவதை விரும்புவாரோ, அவர் பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, நாங்கள் அனைவருமே அதை அறிந்து கொள்ள விரும்புகிறோம், நாங்களும் அப்படி பருத்த திமில்கள் கொண்ட இரண்டு ஒட்டகங்களுடன் திரும்பி வருவதை விரும்புகின்றோம் என்கின்ற துணியிலே அது குறித்து விளக்கம் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் காலையில் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று அல்லாஹ்வின் வேதத்திலே இருந்து இரண்டு வசனங்களை கற்றுக்கொள்வது அல்லது ஓதுவது இரு ஒட்டகங்களை விட சிறந்ததாகும். மூன்று வசனங்கள் மூன்று ஒட்டகங்களை விட சிறந்ததாகும். நான்கு வசனங்கள் நான்கு ஒட்டகங்களை விடவும் சிறந்ததாகும். இவ்வாறு எத்தனை வசனங்கள் ஓதுகிறாரோ அந்தளவு ஒட்டகங்களை விட சிறந்ததாக அமையும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக இலகுவான முறையிலே வேதமறை குர்ஆனுடைய ஒரு சில வசனங்களை ஓதுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய பாக்கியங்கள், நன்மைகள் நமக்கு கிடைப்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். குர்ஆனை சிறந்த முறையில் ஓதியவர் நல்லவர்களான மரியாதைக்குரிய மலக்குமார்களோடு இருப்பார்கள். தனக்கு சிரமமாக இருந்தும் குர்ஆனை திக்கி தடுமாறி ஓதியவருக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அதிகமான நன்மையை நாம் அடைய வேண்டுமானால் குர்ஆனை நாம் சரியான முறையிலே அதிகப்படியாக ஓதி வர வேண்டும். அல்லாஹுடைய வேதத்தில் ஒரு எழுத்தை ஓதியவருக்கு ஒரு நன்மை உள்ளது, ஒரு நன்மை அதுபோன்று பத்து மடங்காக அதிகரிக்கப்படும் என்கின்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மன தூய்மையுடன் நம்முடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்ற போது வானவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருகிறார்கள். இந்த வீட்டில்தான் அல்லாஹுடைய அருளும் இறங்குகிறது. இப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்றதனால் கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை அறிவிக்கிறார்கள். வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்ற காரணத்தினால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுகிறது. மலக்குமார்கள் அந்த வீட்டிற்கு வருகிறார்கள், ஷைத்தான்கள் அந்த வீட்டை விட்டு விரண்டோடுகிறார்கள், அதில் அபிவிருத்தி அதிகம் ஏற்படுகிறது. வீட்டில் குர்ஆன் ஓதப்படாத காரணத்தினால் அந்த வீடு பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு ஆளாக நேரிடும் என்கின்ற எச்சரிக்கையையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறது. எனவே அனுதினமும் நம்முடைய வீடுகளிலே வேதமறை குர்ஆனை ஓதி முழுமையான நன்மைகளை அடைகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.